பவுலின் பணி ஒன்பது. ஒன்பதாவது அத்தியாயத்தில் பவுல் என்ன செய்கிறார் தெரியுமா? எங்களை போன்ற திருச்சபையின் மூப்பர்களாக இருப்பவர்களுக்கு அறிவுரை சொல்கின்றார். அந்த அறிவுரை என்ன தெரியுமா? மந்தையை பேணி காக்க பழகிக் கொள்ளுங்கள். திருச்சபைக்கு அது ஒரு குட்டி திருச்சபையாக இருந்தாலும் சரி, ஒரு கிளை திருச்சபையாக இருந்தாலும் சரி, பங்காக இருந்தாலும் சரி, அல்லது கத்தோலிக்க நிறுவனமாக இருந்தாலும் சரி, மறைமாவட்டமாக இருந்தாலும் சரி, குருக்களோ கன்னியர்களோ அங்கு பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுகிறார்கள். அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களுக்கு கொடுக்கப்பட்ட மந்தையை பேணி காக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தான் பவுல் இன்று அறிவுரையாக வழங்குகின்றார். ஒரு சிறு உதாரணம். நமக்கெல்லாம் பட்டம் விடுவது பிடிக்கும் அல்லவா? பட்டம் நூலில் கட்டப்பட்டு காற்றில் பறக்கின்றது. எல்லோரும் பார்த்து மிக அழகாக இருக்கிறது என்று ரசிக்கின்றோம். அந்த பட்டம் எதுவரை அழகாக பறக்கும்? நூல் கீழே இருப்பவரின் கையில் இருக்கும் வரைத்தான் பட்டம் அழகாக பறந்து கொண்டிருக்கும். ஒருவேளை நூலை விட்டுவிட்டால் பட்டம் எங்கோ சென்று தூரத்தில் சென்று கீழே விழுந்து சின்னாபின்னமாக கிழிந்து போகும். இதுதான் உண்மை. அதே போன்றுதான் திருச்சபையின் மூப்பர்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்டவர்களை கட்டி அணைத்து காப்பாற்ற பழகிக்கொள்ள வேண்டும். அந்த நூல் என்பது திருச்சபையின் போதனை. அந்த போதனையிலும் திருச்சபையின் மூப்பர்களின் நல்லொழுக்கத்திலும் எப்பொழுதும் இறைமக்களை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும், ஒரு பட்டத்தை போல. ஒருவேளை மூப்பர்கள் கண்டுகொள்ளாமல், மந்தையை கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டால் என்ன நடக்கும்? மந்தை சிதறடிக்கப்படும். பட்டம் எவ்வாறு பறந்து போய் சிதறி போகின்றதோ அதே போன்று பட் மந்தையைச் சேர்ந்தவர்களும் குழந்தைகளானாலும் சரி, இளையோர்களானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, வழி தவறி போய் அவர்கள் எந்த நிலையிலும் மீண்டும் திருச்சபைக்குள் வர முடியாத அளவிற்கு சிதறடிக்கப்படுவார்கள் என்பது உண்மை. ஆகவே நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், திருச்சபையில் மூப்பர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்கள் நல்லொழுக்கம் தவறாதவாறும் மந்தையை சிதறடிக்கவா சிதறடிக்காதவாறும் கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதற்கு தொடர் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மூப்பர்களுக்காக ஜெபிப்போம்.